உரிமையின் குரல் அமைப்பு சார்பில் கலைவிழா மற்றும் விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. உதகை இந்து நகர் தனியார் அரங்கில் நடைபெற்ற கலைவிழா மற்றும் விருது வழங்கும் நிகழ்ச்சிக்கு உரிமை குரல் நிறுவனர் மற்றும் மாநில தலைவர் சரவணகுமார் தலைமை தாங்கினார். நீலகிரி மாவட்ட தலைவர் சுரேஷ், மாவட்ட செயலாளர் நாதன், துணைச் செயலாளர் மணி, உதகை நகர தலைவர் தினேஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம், உரிமையின் குரல் மாநில அமைப்புச் செயலாளர் சுப்பிரமணியன், மகளிரணி செயலாளர் பவித்ரா, மகளிரணி கௌரவ ஆலோசகர் ஜெயலட்சுமி, இளைஞரணி செயலாளர் சஞ்சய் ஆகியோர் பேசினார்கள். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட கலக்கப்போவது யாரு புகழ் கிரி கலந்து கொண்டு மாநில அளவில் சேவை புரிந்த சமூக ஆர்வலர்கள், சாதனை பெண்மணிகள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலருக்கு விருதுகள் மற்றும் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பேசினார். தொடர்ந்து ஜெயிக்கப் போவது யாரு, கலக்கப் போவது யாரு நிகழ்ச்சி பிரபலம் கிரியின் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஆசிரியர் பயிற்றுனர் பால்துரை, ஆல் the children அமைப்பு மாவட்ட செயலாளர் அஜித், நீலகிரி மாவட்ட SYS செயலாளர் ஐமுட்டி, உரிமையின் குரல் மாவட்ட நிர்வாகிகள், பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள், உரிமை குரல் உறுப்பினர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
There once was a crow. He was black, as you know, how to be beautiful. He wanted to know colorful feathers, he wanted to grow. He found one peacock feather, he stuck it in.
அவர் பாடல் எப்படி பேசிட்டு பாடலா பாடுவார் அப்படின்னு பார்ப்போம். என் இனிய இசை பிரியர்களே, என் கனவும் நினைவும் இசை. அள்ளல் முடும் கொடான கொடி நெஞ்சங்கள் என் மனம் இசைமத்தது சாந்தி. என்னை காக்கின்ற அன்னை உங்கள் எல்லோரையும் காக்கும்.